மாணவர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது நம்ம சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் யூனிட் ஃபோர் வந்தாச்சு, வடிவியல். ஸோ இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் இருக்குது. என்ன அப்படின்னா முக்கோணங்களோட வகைகள் மற்றும் பண்புகள். ஸோ இதுதான் இங்கே நீங்கள் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. என்ன மாதிரி முக்கோணங்கள் டைப்ஸ் இருக்குது, அதோட பண்புகள் என்ன, இதைத்தான் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்குவீங்க. மற்றதெல்லாம் நம்மளுக்கு அவ்வளோக்கா பெருசாக நம்மளுக்கு தேவைப்படாது. ஸோ நம்மளுக்கு என்னென்ன முக்கியமான பாயிண்ட்டோ அதை நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். அதை ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். அதே போல் இங்கேயும் காம்படிட்டிவ் எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின் அதே மாதிரி மாடல்ஸ்லாம் இங்கே நிறையா இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இப்போ முக்கோணத்தை பற்றி தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போது மூன்று நேர்கோட்டு துண்டுகளால் அமைந்த ஒரு மூடிய உருவம் தான் என்ன சொல்கிறோம், முக்கோணம் சொல்கிறோம். ஓகேவா? ஒரு மூணு நேர்கோட்டு துண்டு இருக்கும். இதுதான். அடுத்தது இதெல்லாம் ரொம்ப பேசிக்கானது. அடுத்தடுத்தது பார்ப்போம். இப்போ ஒரு முக்கோணத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா மூன்று பக்கங்கள் இருக்கும், மூன்று கோணங்கள் இருக்கும், மூன்று முனைகள் இருக்கும். இப்போ இந்த டயக்ராம் எடுத்துட்டோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து பக்கங்கள். இப்போ ஏசிங்கிறது ஒரு பக்கம், அதே போல் பிசிங்கிறது ஒரு பக்கம், ஏபிங்கிறது ஒரு பக்கம். அடுத்து இந்த இதெல்லாம் மூணு ஆங்கிள். ஓகேவா? அதே போல் இதெல்லாம் வந்துட்டு முனைகள்னு சொல்லுவாங்க, முனைகள் அல்லது உச்சிகள்னு சொல்லுவாங்க. ஸோ மூன்று முனைகள், இதுதான் இந்த முக்கோணத்தில் இருக்கக்கூடியது. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ப்போம். அடுத்தது ரொம்ப சிம்பிளானதான். தியரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ் இங்கே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ பாருங்கள், இங்கே கொடுக்க முக்கியமான இன்ஃபர்மேஷன் பாருங்கள். ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களும் வெவ்வேறானவை எனில் மூன்று பக்கங்களும் வெவ்வேறானவை. இப்போ கோணங்களோட கம்பேர் பண்ணுறாங்க. அப்போது மூன்று கோணங்களும் வெவ்வேறாக இருந்துச்சுன்னா அப்போ மூன்று பக்கங்களும் வெவ்வேறாக இருக்கும். இதுதான் இங்கே தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட். அதே போல் ஒரு முக்கோணத்தின் இரண்டு கோணங்கள் சமம் எனில் இரண்டு பக்கங்களும் சமம். அப்போ அந்த கோணங்கள் சமமாக இருந்தால் எத்தனை கோணம் சமமாக இருக்கோ அத்தனை பக்கம் சமம். இதுதான் வந்து கோணங்கள் வச்சு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களும் சமம் எனில் மூன்று பக்கங்களும் சமம். அப்போ ஒவ்வொரு கோணமும் அறுபது டிகிரியாக இருக்கும். ஸோ ஏன் அறுபது டிகிரியாக இருக்கும் அப்படின்னா ஒரு முக்கோணத்தோட மூன்று கோணங்களோட கூடுதலே மொத்தத்துக்கே நூற்றி எண்பது தான். அப்போ நூற்றி எண்பதை டிவைடட் பை மூணுன்னு பார்த்தீங்கன்னா அறுபதுன்னு வரும். அப்போ ஒரு பக்கத்துக்கு சாரி ஒரு கோணத்தோட வேல்யூனா அறுபது டிகிரி. இப்போ இந்த ஒரு பேசிக்கான கான்செப்டை ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், மூன்று கோணங்களோட. இப்போது நேர்கோடு அதோட கோணம் என்ன, மொத்தத்துக்கு அதோட கோணம் என்ன அப்படின்னா நூற்றி எண்பது டிகிரின்னு பார்க்குறோம். அதே போல் முக்கோணத்தோட அதோட கோணம் எவ்வளவு வேறு வேறு வேல்யூவாக இருந்தாலுமே கூட அதை மூன்று கோணங்களோட கூடுதல் என்ன இருக்கணும், நூற்றி எண்பது டிகிரின்னு இருக்கும். இந்த இது பேசிக்கான ஒரு பாயிண்ட்டு. இதை வச்சு நிறையா சம்ஸ் நம்மளால் சால்வ் பண்ண முடியும். அதே போல் ஒரு செங்கோண முக்கோணம்னு இருந்துச்சு அப்படின்னா, இப்போ இது செங்கோண முக்கோணம் தொண்ணூறு டிகிரின்னு இருந்துச்சுன்னா மற்ற ரெண்டு கோணங்கள், இப்போ ஒரு வேல்யூ மொத்தத்துக்கு நூற்றி எண்பது இருக்கணும், அதில் ஒரு வேல்யூ தொண்ணூறு டிகிரினா மீதி வந்து எவ்வளோ இருக்கணும்? மீதியும் தொண்ணூறு டிகிரி தான். அந்த ரெண்டு கோணங்களோட கூடுதல் சேர்த்தே தொண்ணூறு டிகிரின்னு வரும். அப்போது ஈக்குவலாக பிரியும். இது நாற்பத்தஞ்சு டிகிரி, இது நாற்பத்தஞ்சு டிகிரி, இந்த மாதிரி பிரியும். இது சேர்ந்தது தொண்ணூறு டிகிரி. இதுதான் வந்து அந்த செங்கோண முக்கோணத்தில் வரக்கூடிய கோணம். இதை பற்றிலாம் பின்னாடி நம்ம பார்ப்போம். இல்லை அப்படின்னா இதில் கூட நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அப்போது இந்த தியேட்டிக்கல் பாயிண்ட்டும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ அதுலேருந்து தெரிஞ்சுக்கிற என்ன வேண்டாம், நம்ம ரெண்டு கோணங்கள் சமம்னு சொல்கிறாங்கன்னா ரெண்டு பக்கங்களும் சமம்னு எடுத்துக்கலாம். அல்லது இதவே எப்படி எடுத்துக்கலாம், ஒரு முக்கோணத்தில் ரெண்டு பக்கங்கள் சமமாக இருக்குன்னா கண்டிப்பாக அதோட ரெண்டு கோணங்களும் சமமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம். அடுத்து இப்போ முக்கோணத்தோட வகைகள்ங்கிறத ரெண்டு கேட்டகரியில் நம்ம எடுக்கலாம். என்ன அப்படின்னா, ஒன்று பக்கங்களின் அடிப்படையில் முக்கோணத்தோட வகைகள். இது என்ன பக்கங்களோட பேர் அடிப்படையில் முக்கோணத்தோட வகைகள் எத்தனைன்னா மொத்தம் மூணு இருக்கும். ஒன்று அசமபக்க முக்கோணம். என்னென்னு பாருங்கள். அசமபக்க முக்கோணம் என்னென்னா, ஒரு முக்கோணத்தின் மூன்று பக்கங்களும் வெவ்வேறாக இருந்துச்சு அப்படின்னா அதை அசமபக்க முக்கோணங்கிற சொல்லுவாங்க. இதெல்லாம் பேசிக்கானதான். மூன்று பக்கத்தோட வேல்யூமே வேறு வேறு இருக்கா? இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன வேணாலும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது ஒரு முக்கோணத்தில் எவையேனும் இரண்டு பக்கங்கள் சமமாக இருந்துச்சுன்னா, இரண்டு பக்கங்கள் சமமாக இருந்துச்சுன்னா அது என்ன சொல்லுவோம்? இரு சமபக்க முக்கோணம்னு மென்ஷன் பண்ணுவோம். அப்போது எப்படி நம்ம ஒரு டயக்ராம் வரையிருந்தாலும் அதில் ரெண்டு பக்கம் சமமாக இருந்து இன்னொரு பக்கம் வேல்யூ எது வேணால் இருக்கலாம். அந்த மாதிரி தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்போம். அடுத்தது மூன்று, ஒரு முக்கோணத்தின் மூன்று பக்கங்களும் சம அளவுடையவை எனில் அது சமபக்க முக்கோணம். இதுதான் மூணு பக்கங்களுமே சமமாக இருக்கும். மூணு வகையாக பிரித்தாச்சு. அடுத்தது இப்போ இதுலேயே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா அது என்னென்ன டைப்புங்கிற சொல்லிடலாம். இப்போ மூணு பக்கங்களுமே வேறு வேறையாக இருக்கா? அப்போ அசமபக்க முக்கோணம். இங்கே மூணு பக்கமே ஒரே வேல்யூவாக இருக்கா? அப்போ சமபக்க முக்கோணம். அதே இது இங்கே இங்கேயும் மூணு வேலையை சேம் வேறு வேறு இருக்குது, அப்போ அசமபக்க முக்கோணம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு சமமாக இருக்குது, இது மட்டும் வேறையாக இருக்குது, அப்போது இரு சமபக்க முக்கோணம். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக அதோட வேல்யூ வச்சு தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள். இப்போ அடுத்தது முக்கோணத்தோட வகைகளை இன்னொரு எதை பொறுத்து பிரிக்கலாம்? கோணங்களின் அடிப்படையில் மூன்று வகையாக பிரிக்கலாம். பக்கங்களின் அடிப்படையும் மூன்று வகையாக, கோணங்களின் அடிப்படையும் மூன்று வகையாக. என்ன அப்படின்னா குறுங்கோணம், செங்கோணம், விரிகோணம். இந்த மாதிரி நம்ம பிரிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடியே டெஃபனிஷன் அதோட டிகிரி வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போது ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களும் குறுங்கோணங்களாக, மூன்று கோணங்களுமே குறுங்கோண குறுங்கோணங்களாக. அப்போ குறுங்கோணம்னா எந்த டிகிரிலேருந்து எந்த டிகிரிக்குள்ளே? ஜீரோலேருந்து தொண்ணூறு டிகிரிக்குள்ளே.
ஓகேவா? ஜீரோங்கிற இருக்காரு. சப்போ தொண்ணூறு டிகிரிக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா மூன்று கோணங்களுமே அதை என்ன சொல்லுவோம்? அந்த முக்கோணத்தை குறுங்கோண முக்கோணம்னு சொல்லுவோம். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே அறுபது அறுபது அறுபதுங்கிறதான். அப்போ சமபக்க முக்கோணமாக இருந்தாலும் இது தொண்ணூறு டிகிரிக்கு உள்ளதாக இருக்குது, லெஸ் தென் நைன்டி டிகிரி. அப்போது இது ஒரு குறுங்கோண முக்கோணம். அதே போல தான் இப்போ இங்கே மேக்ஸிமம் எண்பது வரைக்கும் இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொண்ணூறு அது கீழே இருக்குது. ஓகே, அப்போ இது குறுங்கோணம் தான், இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதே இது ஒரு முக்கோணத்தின் ஏதேனும் ஒரு கோணம், இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மூன்று கோணங்களுமே தொண்ணூறு டிகிரிக்குள்ளே இருக்கும். ஆனால் செங்கோண முக்கோணத்தில் பாருங்கள், ஏதாவது ஒரு கோணம் மட்டும் அது தொண்ணூறு டிகிரியாக இருந்துச்சுன்னா அது செங்கோண முக்கோணம். இல்லை அதே இது இப்போ இதெல்லாம் நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றில் மட்டும்தான் தொண்ணூறு டிகிரி இருக்கும், மற்றதெல்லாம் அப்படி இருக்காது. அடுத்தது ஒரு முக்கோணத்தின் ஏதேனும் ஒரு கோணம் விரிகோணமாக இருந்தால், அப்போ ஏதாவது ஒன்று மட்டும்தான் விரிகோணமாக இருக்கும். அது வந்து விரிகோணம் அப்படின்னா என்ன? தொண்ணூறு டிகிரிக்கு மேலே இருந்து ஒரு நூற்றி எண்பது டிகிரிக்குள்ளே இந்த மாதிரி எது வேணால் இருக்கலாம், இந்த வேல்யூக்குள்ளே எது வேணால் இருக்கலாம். அது இருந்துச்சு அப்படின்னா அதை விரிகோணம் மென்ஷன் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் இந்த டயக்ராம் பாருங்கள், இது மட்டும் நூற்றி பத்து டிகிரி வருது, மற்றதெல்லாம் அது கம்மி. அப்போ ஏதாவது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு விரிகோணமாக இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நூறு தொண்ணூறு டிகிரிக்கு மேலே இருக்குல்ல, ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ பின்னாடி ஒரு சில கண்டிஷன்லாம் சொல்லுவாங்க, அதை நல்லா கவனிங்க. இதுலேயும் வந்து அதை ஆங்கிள் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம், இதில் முக்கோணம் வந்து அமைக்க முடியுமா முடியாதா அப்படின்னு பார்க்குறோம். அப்போது பேசிக்கான ஒரு பாயிண்ட் என்ன சொல்லியிருக்கேன், மூன்று கோணங்கள், அது வேறு வேறு என்னென்ன அளவு வேணால் இருக்கலாம், ஆனால் மூன்று கோணத்தையும் கூட்டுனா நூற்றி எண்பது டிகிரி வரணும். இப்போ இங்கே பாருங்கள், ஐம்பது ப்ளஸ் நாற்பது தொண்ணூறு, தொண்ணூறு ப்ளஸ் தொண்ணூறு நூற்றி எண்பது வருதா? அப்போ இதுவும் முக்கோணத்தை அமைக்கும். அதே போல் ஒரு வேல்யூ தொண்ணூறு டிகிரின்னு வருது. அப்போ இது என்ன வகையான முக்கோணம்? செங்கோண முக்கோணம். இந்த மாதிரி க தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இங்கேயும் பார்த்தாலும் வருது தொண்ணூறு டிகிரின்னு இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் கூட்டுனா ஃபஸ்ட்டு நூற்றி எண்பது வருதா? முப்பத்தஞ்சு ப்ளஸ் தொண்ணூத்தஞ்சு நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பது ப்ளஸ் நாற்பது நூற்றி எண்பது வருது. ஒரு கோணம் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு விட அதிகமாக போகுது. அப்போது இது விரிகோணம். நூற்றி எண்பதும் கிடைக்குது, கோணத்தை அமைக்க முடியும், ஆனால் விரிகோணம். அதே போல் தான் இங்கேயும் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒரு வேல்யூ நூற்றி ஐம்பது இருக்குது, சாரி அடுத்தது சாரி அடுத்ததெல்லாம் பார்த்தோம்னா இது நூற்றி எண்பதை விட கூட போயிடுது. அப்போது இதெல்லாம் வந்து முக்கோணத்தை அமைக்காது. இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது பேசிக்கானதான். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பாயிண்ட்டை நீங்கள் நல்லா கவனிங்க, பின்னாடி மென்ஷன் பண்ணுவாங்க, நம்ம பார்க்கலாம். ஒரு முக்கோணத்தில் மூன்று கோணங்களும் குறுங்கோணங்களாக இருக்கலாம். ஸோ மூணுமே குறுங்கோணமாக இருக்கலாம். ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட கோணங்கள் செங்கோணங்களாகவோ அல்லது விரிகோணங்களாகவோ இருக்க இயலாது. நான் அதனால தான் அந்த ஆங்கிளை வச்சு நான் சொல்லும்போது சொன்னேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று மட்டும்தான் விரிகோணமாக இருக்கும், மற்றதெல்லாம் வந்துட்டு அந்த அளவுக்கு இருக்காது. அப்போது விரிகோண கண்டிஷன் வந்தால் ஏதாவது ஒரு ஆங்கிளில் மட்டும்தான் விரிகோணம் இருக்கும். அதே போல் தான் செங்கோணத்துலேயும் ஏதாவது ஒரு கோணம் மட்டும்தான் செங்கோணமாக இருக்கும், மற்றதெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் குறுங்கோணத்தை பொறுத்த வரைக்கும் மூணுமே கூட குறுங்கோணமாக இருக்கலாம், தொண்ணூறு டிகிரிக்குள்ளே இருக்கலாம். இதுதான் கண்டிஷன். ஸோ இதையும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் பார்ப்போம், முக்கோண சம சமனின்மை பண்பு. இந்த ஒரு பாயிண்ட்டு நீங்கள் கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இந்த ஒரு பாயிண்ட்டு. ஏன்னா இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொஸ்டின்லாம் கேட்பாங்க. எப்படி கொஸ்டின் கேட்பாங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி நான் காமிக்கிறேன். இப்போ இதில் கவனிச்சின்னா இந்த ஒரு பாயிண்ட்டும் ரொம்ப முக்கியமானது தான். இந்த பாயிண்ட்டையும் பாருங்கள், நான் காமிக்கிற பாயிண்ட்டை நீங்கள் கரெக்டாக தியரிட்டிக்கலாக புரிஞ்சுக்கோங்க. அது எப்படி வேல்யூ வச்சு அதை கம்பேர் பண்ணுறோங்கிறத பின்னாடி உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். மூன்று பக்க அளவுகளும் சமம் எனில் அதில் உறுதியான முக்கோணம் அமைக்க இயலும். அப்போ ஒரு மூணு வேல்யூ கொடுத்துட்டு மூணு பக்கமே சமமாக வேல்யூ கொடுத்துட்டு இது முக்கோணத்தை அமைக்குமா அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் கேட்டாங்கன்னா மூன்று அளவுகளுமே சமமாக இருந்துச்சுன்னா அது முக்கோணத்தை அமைக்கும். இப்போது வேறு வேறன்னு இருக்கும்போது அதுக்கு தான் இந்த முக்கோண சமனின்மை பண்பு பயன்படும். இந்த முக்கோண சமனின்மை பண்புனா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு முக்கோணத்தின் எவையேனும் இரு பக்கங்க அளவுகளின் கூடுதல் மூன்றாவது பக்க அளவை விட அதிகமாக இருக்கும். இதுதான். அப்போ முக்கோணம் சமங்கிறது நம்ம பார்த்தோம் அப்படின்னா மூன்று பக்கங்களும் சமம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா ஏதாவது ரெண்டு பக்கத்தை நம்ம கூட்டுறோம், அந்த வேல்யூ இந்த கூடுதல் வேல்யூங்கிறது மூணாவதாக ஒரு பக்கத்தை விட அதிகமாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அது முக்கோணத்தை அமைக்க முடியும். இதுதான் முக்கோண சமனின்மை பண்பு. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இதுலையும் பாருங்க, ஒரு முக்கோணத்தின் எவேனும் இரு பக்கங்கள் கொடுக்கப்பட்டிருப்பின் மூன்றாவது பக்கமானது இரு பக்கங்களின் வித்தியாசம் மற்றும் கூடுதல் ஆகியவற்றுக்கு இடையில் அமையும். இதுவும் வந்து நம்மளுக்கு ஏதாவது லாஜிக்காக ஒரு சில வேல்யூ கொடுத்துருந்தாங்கன்னா அப்படின்னா இது இந்த மாதிரி அளவுகள் கொடுத்துட்டு முக்கோணத்தை அமைக்குமா அமைக்காதா, எதுக்கு இடையில இருக்கும், இப்போல்லாம் கேள்வி கேட்டாங்கன்னா இந்த பாயிண்ட்டை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணலாம்.
நம்ம நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மூன்று பக்கங்கள் ஏதாவது ரெண்டு பக்கம் கொடுத்துருக்காங்க. அப்போ மூன்றாவது பக்கம் எது பாசிபிள் அப்படிங்கிறத நம்ம இந்த கண்டிஷனை வச்சு நம்ம கிளியராக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ எதுக்கு இடையில அமையும்? அந்த ரெண்டு பக்கங்களோட வித்தியாசத்துக்கும் மற்றும் ரெண்டு பக்கங்களோட கூடுதலுக்கும் இடையில அமையும். இதுதான். ஸோ இந்த பாயிண்ட்லாம் இந்த தியர்டிக்கல் பாயிண்ட்டை கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம் நேரங்களில் எப்படிலாம் கேள்வி வரும் அப்படிங்கிறத பின்னாடி ஒன் பை ஒன் சொல்கிறேன். இப்போ எக்ஸாம்பிளே கொடுத்துருப்பாங்க பாருங்களேன். இப்போது ஏழு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர், அஞ்சு சென்டிமீட்டர் அது பக்கம் கொண்டு ஒரு முக்கோணம் அமைக்க இயலுமா அப்படின்னு கேட்குறாங்க. பட் வேறு மாடலில் தான் கொஸ்டின். இப்படி தான் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமில் கேட்பாங்கன்னா இப்படி இல்லை, வேறு மாதிரி கேட்பாங்க. அதில் பின்னாடி நான் காமிக்கிறேன். அப்போது இதுக்கு அமைக்குமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம்? இந்த மூன்று அளவுகளில் நம்ம சிறிய அளவுகள் இங்கே எடுத்திருப்பாங்க பாருங்கள், சிறிய அளவுகளின் கூடுதல். அப்போ சிறிய அளவின் கூடுதல்னா அஞ்சும் ஏழும், இதை ரெண்டையும் கூட்டுனா பன்னெண்டு வரும். அந்த பன்னெண்டுங்கிற நம்பர், இந்த கூடுதல்ங்கிறது மூன்றாவது பக்கம், மூன்றாவது பக்கங்கிறது பத்து தானே. அப்போ அதை விட அதிகமாக இருக்குது. பன்னெண்டுங்கிறது இதை விட அதிகமாக தானே இருக்குது. இந்த மாதிரி கண்டிஷன் இருந்தால் அது ஒரு முக்கோணத்தை அமைக்கும். இந்த பாயிண்ட்டை நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. இதைத்தான் உங்களுக்கு அந்த தியேட்டிக்கலாக முக்கோண சமனின்மை பண்பு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ முக்கோணத்தை அமைக்கணும்னா இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகணும். இப்போ அதே போல பாருங்கள், மூன்று பக்கங்களுமே சமமாக இருக்குது. ஏழு சென்டிமீட்டர் ஏழு சென்டிமீட்டர் இருக்குது. அப்போ மூன்று பக்கமே சமமாக இருந்துச்சு அப்படின்னாலும் அங்கே உறுதியான முக்கோணங்கிறது அமையும் அப்படிங்கிற ஒரு தியேட்டிக்கல் பாயிண்ட்டு பார்த்தோம். அது இங்கே சாட்டிஸ்ஃபைட் ஆகும். அதே இது இங்கே கவனிங்க, இங்கே ஒரு எக்ஸாம்பிள் மூணு எட் மூணு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர், நாலு சென்டிமீட்டர்னு இருக்குது. இது முக்கோணத்தை அமைக்குமா அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு சின்னதாக இருக்கிற ரெண்டையும் இதை ரெண்டையும் ஆட் பண்ணால் ஏழு தான் வரும். ரெண்டையும் ஆட் பண்ணால் ஆட் பண்ணால் ஏழு தான் வரும். இந்த கூடுதல்ங்கிறது மூன்றாவது பக்கத்தை விட கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது முக்கோணத்தை அமைக்காது, இது முக்கோணத்தை அமைக்காது. ஸோ இதுதான் வந்து இங்கே நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்க வேண்டியது. கேள்வி எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி கூட இருக்குன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. நாலு ஆப்ஷனை கொடுத்துட்டு இது எது வந்து முக்கோணத்தை அமைக்கும், எது அமைக்காது, அல்லது ஏதாவது மூணு ஆப்ஷன் கரெக்டாக கொடுத்து நாலாவது ஒரு ஆப்ஷன் மட்டும் அமையாது கொடுப்பாங்க. அப்போ எது முக்கோணத்தை அமைக்காதுன்னு கேட்பாங்க, அல்லது ஆப்போசிட்டாக கூட கேட்கலாம். ஏதாவது ஒன்று மட்டும் அமையிற மாதிரி மற்றதெல்லாம் அமையாத மாதிரி. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு சின்னதாக இருக்க ரெண்டை எடுத்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணால் பதிமூணு. இந்த பதிமூணுங்கிறது இன்னொரு ஒரு பக்கத்தை விட அதிகமாக தான் இருக்குது. அப்போது முக்கோணத்தை அமைக்க இயலும். இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூணு பக்கமே வேறு வேறு இருந்துச்சுனாவே அது அசம்பக்க முக்கோணம் நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது நம்ம என்ன டைப்புன்னு தெரிஞ்சுக்க முடியும். பட் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்காது பாருங்கள், எட்டு ப்ளஸ் எட்டு பதினாறு, பதினாறுங்கிறது பத்தை விட பெருசு தான், இதுவும் அமைக்கும் தான். இங்கே கவனிங்க, ரெண்டு வேல்யூ ஏழு ப்ளஸ் ஆறு இதுவே பதிமூணுன்னு போயிடுது. அப்போ இதுவும் அமைக்கும். அடுத்ததில் இங்கே கவனிங்க. ஸோ இந்த இதில் கவனிச்சிங்கன்னா ரெண்டு சின்ன வேல்யூ, நாலையும் அஞ்சையும் கூட்டுனா ஒன்பதாக வருது. ஆனால் ஒன்பதுங்கிறது பன்னெண்டை விட சின்னது. அப்போ இது அமைக்காது. ஸோ இந்த கண்டிஷனை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது கோணம் கொடுக்குறாங்க. இப்போ இங்கே நீங்கள் பாருங்கள், கோணம் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம்ல, மூன்று முக் கோணங்களோட கூடுதல் என்ன வரணும், நூற்றி எண்பதுன்னு வரணும். ஆனால் இதை கூட்டினா நூற்றி எண்பது வராது, நூற்றி ஐம்பதாக வருது. அப்போ இதுவும் முக்கோணத்தை அமைக்காது. இந்த மாதிரி கான்செப்டில் தான் நம்ம நிறையா நம்ம பா பார்த்துருப்போம். இப்போ பயிற்சி கணக்குகளில் பாருங்கள். பயிற்சியில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன தியேட்டிக்கல் பாயிண்ட்டோ அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வேறு என்ன நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன தேவையோ அதை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு முக்கோணத்திலும் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ரெண்டு குறுங்கோணம் இருக்கும். ஏன்னா ஒரு செங்கோணமோ அல்லது ஒரு விரிகோணமோ இருந்தால் மீதி ரெண்டு என்னவாக தான் இருக்கும், குறுங்கோணமாக தான் இருக்கும். அதனால் ரெண்டு குறுங்கோணங்கள் இருக்கும். அடுத்து ஒரு முக்கோணத்தின் மூன்று பக்கங்களும் வெவ்வேறானவை எனில் அவை என்ன, அசமபக்க முக்கோணம். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அசமபக்க முக்கோணம். அடுத்து இரு சமபக்க முக்கோணத்தில் டேஷ் கோணங்கள் சமம். ரெண்டு கோ ரெண்டு சமபக்க முக்கோணமாக இருந்துச்சுன்னா ரெண்டு கோணங்கள் சமம், இப்படி எடுத்துக்கலாம். அதே போல் ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களோட கூடுதல் எவ்வளோதான் இருக்கணும், நூற்றி எண்பது டிகிரி தான் இருக்கணும். ஒரு செங்கோண முக்கோணத்தில் இரு பக்கங்கள் சமம் எனில் அது இரு சமபக்க முக்கோ செங்கோண முக்கோணம். ஒரு செங்கோண முக்கோணத்தில் ரெண்டு பக்கங்கள் சமமாக இருக்குன்னா இரு சமபக்க செங்கோண முக்கோணம். இதே இதை பொறுத்துகளை பாருங்கள், அனைத்து பக்கங்களும் வெவ்வேறானவை இருந்துச்சு அப்படின்னா அது அசமபக்க முக்கோணம் சொல்லுவோம். ஏதேனும் ஒரு கோணம் செங்கோணமாக இருந்துச்சு அப்படின்னா செங்கோண முக்கோணம். ஓகேவா? அதே இது ஏதேனும் ஒரு கோணம் விரிகோணமாக இருந்துச்சுன்னா விரிகோண முக்கோணம். அடுத்தது எவையேனும் இரு பக்கங்கள் சமமாக இருந்தால் இரு சமபக்க முக்கோணம், மூன்று பக்கங்கள் சமமாக இருந்தால் சமபக்க முக்கோணம். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம அதை ட்ரை பண்ணிக்கலாம். மற்றதெல்லாம் வந்து சும்மா அதை டயக்ராம் பார்த்து செக் பண்ண சொல்லுவாங்க. இப்போ நான் ஆல்ரெடி நான் சொன்னேன்ல, இப்போ இந்த மாதிரி பக்க அளவுகளை கொண்டு முக்கோணம் அமைக்க இயலுமா அப்படின்ட்டு கேட்பாங்க. ஆப்ஷனில் இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அப்போது நம்ம எது அந்த கண்டிஷன் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். என்ன கண்டிஷன் கொடுத்துருக்கிறதுல ரெண்டு சின்ன பக்கம் எடுத்துக்கணும், அதை ரெண்டையும் கூட்டணும். கூட்டினா இன்னொரு ஒரு பக்கத்தோட பெருசாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா முக்கோணத்தை அமைக்கும். இந்த கண்டிஷன் தானே. ஸோ இந்த மாதிரி இது நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதே போல் கோணங்கள் வச்சும் கேட்பாங்க. இப்போ ஒரு முக்கோணத்தோட ரெண்டு கோணங்கள் கொடுக்கப்பட்டோம்னா மூன்றாவது கோணம்னா என்ன பண்ணுவோம், மொத்தத்துக்கு மூணு கோணம் இருந்துச்சுன்னா நூற்றி எண்பது. இப்போ ரெண்டு கொடுத்தா ரெண்டை கூட்டிக்க வேண்டியதான். அறுபது ப்ளஸ் எண்பது நூற்றி நாற்பது டிகிரி. அப்போ மீதி எவ்வளோ வந்தால் நூற்றி எண்பது வரும், நாற்பது டிகிரி. அப்போ அந்த நாற்பது டிகிரி தான் இன்னொரு கோணம். இது ரொம்ப சிம்பிளானது. இதெல்லாம் நீங்கள் நல்லா மற்ற நம்பருக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடுத்தது இப்போ நீங்கள் கவனிங்க, இனி ஒன் பை ஒன்னாக இங்கே இந்த மாதிரி தியேட்டிக்கல் கான்செப்டில் கொடுக்குறதையும் நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ கொடுக்கப்பட்ட முக்கோணம் ஒரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே கொடுக்கப்பட்ட முக்கோணங்கிறது இதைத்தான் மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதில் இந்த லைன் நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லைன் நோட் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த மூணுமே சமம்னு அர்த்தம். நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி டயக்ராமில் லைனை மட்டும் நோட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு லைன் நோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னாவே மூணு பக்கமும் சமம்னு அர்த்தம். மூணு பக்கமே சமமாக இருந்தால் சமபக்க முக்கோணம். இதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஒரு முக்கோணத்தின் அனைத்து கோணங்களும் செங்கோணத்தை விட குறைவு எனில் அது ஒரு, இப்போ செங்கோணத்தை விட குறைவு அப்படின்னா இது என்ன, தொண்ணூறு டிகிரியை விட கம்மியாக இருக்குமா? அப்போ மூணுமே குறுங்கோணம் தானே. அப்போ மூணுமே குறுங்கோணமாக இருந்துச்சு அப்படின்னா அது குறுங்கோண முக்கோணம். அடுத்தது ஒரு முக்கோணத்தின் இரு பக்கங்கள் ஐந்து சென்டிமீட்டர் மற்றும் ஒன்பது சென்டிமீட்டர் எனில் மூன்றாவது பக்கம் டேஷ் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது இதில் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம இந்த முக்கோண சமனின்மை பண்பு இருக்குல்ல, அதை தான் அப்ளை பண்ணி பார்க்கணும். இப்போ இரண்டு பக்கங்கள் கொடுத்துருக்காங்க, அஞ்சு சென்டிமீட்டர்னு இருக்குது, அடுத்தது ஒன்பது சென்டிமீட்டர் இருக்குது. நம்ம இது ரெண்டும் கூட்டினோம் அப்படின்னா பதினாலு வருது. ஒன்று பதினாலு இருந்துச்சுன்னா ஆப்ஷனில் இன்னும் மூன்றாவது பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பதினாலு விட கம்மியாக இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் நம்ம இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா இந்த ஒன்பது சென்டிமீட்டர் இல்லாமல் அஞ்சு சென்டிமீட்டர் மட்டும் நீங்கள் எடுத்துட்டு அஞ்சு சென்டிமீட்டர் மட்டும் எடுத்துட்டு இன்னொரு அஞ்சை எடுத்துக்கோங்க. அஞ்சுனா இதை ரெண்டையும் கூட்டுனா பத்து. அப்போது ரெண்டு சின்ன வேல்யூவாக இருந்து மூணாவது வேல்யூ நம்ம இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்பதுன்னு வரும். கண்டிப்பாக அந்த கூடுதல் இன்னொன்று விட அதிகமாக இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோமா? சார் இப்போ இதவே ஏங்க சார் வேறு நம்பர்லாம் இருக்க பாசிபிள் இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதே போல் நம்ம இந்த அஞ்சு சென்டிமீட்டரோட சேர்த்து இந்த மூணு சென்டிமீட்டர் ஆப்ஷன் பிக்கு மூணு சென்டிமீட்டர் எடுங்க. இதோட கூடுதல் மொத்தத்துக்கு எட்டு தானே வருது. அப்போ எட்டுன்னு இருந்துச்சுன்னா மூணாவது பக்கம் ஒன்பதுன்ட்டு இதை விட அதிகமாக ஆயிருதுல, அப்போது இது வராது. அதே போல் அஞ்சு ப்ளஸ் நாலு என்ன வரும், ஒன்பதுன்னு வரும். ஒன்பது ஈக்குவல் டு மூணாவது இதுவும் ஒன்பது, இந்த மாதிரி ஈக்குவலாகவும் இருக்காது. என்ன ஒன்று கூடுதலுங்கிறது இன்னும் மூணாவதை விட அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்க்குறோம். ஸோ இதுவும் நம்ம ஆரம்பத்திலே பார்த்தாச்சு. ஸோ இதுவும் இதற்கான ஆன்சர் இல்லை. ஸோ இதுதான் நம்ம கிளியராக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இது நம்ம கரெக்டாக நம்ம கெஸ் பண்ணணும். ஓகே, அடுத்தது இன்னொரு பாருங்கள், ஒரு செங்கோண செங்கோண முக்கோணத்தின் கோணங்கள். செங்கோண முக்கோணத்தோட கோணங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று செங்கோணம்ட்டு ஒன்று இருந்துச்சுன்னா செங்க செங்கோணத்துக்கும் விரிகோணத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ விரிகோணம்னு வராது. ஓகே, இங்கே ரெண்டு செங்கோணம், ஒரு முக்கோணத்தில் ரெண்டு செங்கோணம் வராது. அதே போல் ஒரு செங்கோணமும் ஒரு விரிகோணமும் வராது. இந்த கண்டிஷன் இல்லாமல் ஒரு செங்கோணம் இருந்துச்சுன்னா மற்ற ரெண்டும் குறுங்கோணமாக தான் இருக்கும். ஸோ ஆப்ஷன் டி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஸோ எப்படிலாம் யோசிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு பேசிக்கான ஒரு பாயிண்ட் தெரிஞ்சிருக்கும், அதை எப்படிலாம் கம்பேர் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அடுத்து சமபக்க முக்கோணமானது ஒரு ஸோ சமபக்க முக்கோணங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஒரு குறுங்கோண முக்கோணம். சமபக்க முக்கோணமாக இருந்துச்சுனாவே கண்டிப்பாக அது ஒரு குறுங்கோண முக்கோணமாக தான் இருக்கும். இதெல்லாம் பேசிக்கானது, நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இதுக்கு அடுத்தது செங்குத்து கோடு வரைகிறது. இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு கிராஃப் மாதிரி தான். இது அந்த பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்ஸு கிராஃப் கற்றுக்கிற மாதிரி. ஸோ இது நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவ்வளோக்கா ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த ஒரே ஒரு பாயிண்ட்டு மட்டும் என்ன பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரே ஒரு பாயிண்ட்டு நான் லாஸ்ட்டில் டூயூனோவில் மென்ஷன் பண்ணுறேன். ஒரே ஒரு பாயிண்ட்டு. ஸோ இணைக்கோடுகள் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இணைக்கோடுகள்னால் கண்டிப்பாக அதோட அந்த வித்தியாசங்கிறது சேமாக இருக்கும், ஆர் தொலைவுங்கிறது சேமாக இருக்கும். இப்போ இணைக்கோடுகள் இருக்குது அப்படின்னா இதோட டிஸ்டன்ஸ் சமமாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இ அப்படின்னு பாருங்கள், இங்கே எத்தனை மூணு இணைக்கோடுகள் இருக்குது. அப்போ அதோட தொலைவுங்கிறது சமமாக இருக்குமா? ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறது. அதே டபிள்யூங்கிறதுல இந்த ரெண்டு இணைக்கோடு இருக்குது, அதே போல் இந்த சைடும் இணைக்கோடுகள் இருக்குது. ஸோ எப்படி வேணால் அந்த லெட்டர்ஸை வச்சு எப்படி வேணால் கேள்விகள் இருக்கலாம். ஸோ இணைக்கோடுகள்ங்கிறது என்ன, அதை தொலைவு வந்து சமமாக இருக்கும், செங்குத்து தொலைவு சமமாக இருக்கும். இதை தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதான் இங்கே சொல்லியிருப்பாங்க. இந்த தெரிஞ்சுட்டாவே போதும். மற்றதெல்லாம் உங்களுக்கு இதை டயக்ராம் வச்சு எப்படி கிராஃப் வரையணும் இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போது நீங்கள் தெரிஞ்சுக்க பாயிண்ட் என்ன பண்ணால் இங்கே அந்த கோடுகள் சம்மந்தமாக தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம அதை தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை. இது பார்த்துக்கோங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தியேட்டிக்கல் சம்மந்தமான கேள்வி இருக்கும். கொடுக்கப்பட்ட முக்கோணம் எவ்வையை சார்ந்தது? ஸோ ரெண்டு சமமான வேல்யூ இருக்குது, ஓகேவா? அதில் ஒன்று விரிகோணமாக இருக்கும். அப்போது நம்ம என்ன என்ன சொல்லலாம், இரு சமபக்க விரிகோண முக்கோணம். இந்த ஒரு பாயிண்ட் வந்து விரிகோணமாக இருக்குன்னு தானே, கண்டிப்பாக விரிகோணமாக இருக்கும். ரெண்டு அளவுகள் சமமாக இருக்குது. ஸோ அப்போது இரு சமபக்க விரிகோண முக்கோணம், இதுதான் அதற்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பார்ப்போம். பின்வரும் ஒன்று பொருத்தமில்லாதது எது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் இரு சமபக்க விரிகோண முக்கோணம், இரு சமபக்க குறுங்கோண முக்கோணம், சமபக்க விரிகோண முக்கோணம், அதுக்கு அடுத்தது சமபக்க குறுங்கோண முக்கோணம், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் சம்மந்தம் இல்லாதது அப்படின்னு பார்த்தோம்னா சமபக்க விரிகோண முக்கோணம் கண்டிப்பாக இது வந்து வர வாய்ப்பு இல்லை. ஸோ இதுதான் அதற்கான ஆன்சர்.
ஓகேவா? ஸோ கெஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. சமபக்க விரிகோண முக்கோணங்கிறது அமையாது, மற்றதெல்லாம் கூட அமையும். இப்போ சமபக்க குறுங்கோணம்னாவே நம்ம அதை பார்த்துருக்கோம், மற்ற எல்லாத்துக்குமே எக்ஸாம்பிள் பார்த்துருக்கோம், இது மட்டும் இருக்காது. ஓகேவா? அடுத்து இரு சமபக்க முக்கோணத்தின் ஒரு கோணம் ஒரு கோணம் நூற்றி இருபத்தி நாலு டிகிரி எனில் இரு மற்ற இரு கோணங்களை கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி என்ன பார்த்துருக்கோம், மூன்று கோணங்களோட கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி, அதில் ஒரு வேல்யூ இரு நூற்றி இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோன்னா இந்த பாயிண்ட்டை கவனிக்கணும். இரு சமபக்க முக்கோணம் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு கோணங்களும் சமமாக தானே இருக்கும். அப்போ மீதி எவ்வளோ வரும்? நூற்றி எண்பதில் மீதி எவ்வளோ வரணும்? மீதி பார்த்தா உங்களுக்கு சாரி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு டிகிரி. இதை கூட்டுனா தான் உங்களுக்கு மொத்தத்துக்கு நூற்றி எண்பது டிகிரின்னு வரும். அப்போது மற்ற இரு கோணமும் சமமாக இருக்கணும்ல, இதை நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ரெண்டாக பிரித்தோம் அப்படின்னா இருபத்தி எட்டு. அப்போ மற்ற ரெண்டு கோணங்கள் என்ன அப்படின்னா இருபத்தெட்டு டிகிரி இருபத்தெட்டு டிகிரி, இது ஒன்று மட்டும் நூற்றி இருபத்தி நாலு டிகிரி. இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம், புரிஞ்சுங்களா? ரைட். இப்போ அடுத்தது பாருங்கள், பின்வருவற்று எது இரு சமபக்க முக்கோணத்தின் பக்கங்களாக அமையும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதையும் நம்ம கரெக்டாக நம்ம கெஸ் பண்ணணும். இப்போ பக்க அளவு கொடுத்துருந்தாங்க அப்படின்னாவே சின்னதோட ரெண்டோட கூடுதல் அடுத்ததோட விட அதிகமாக இருக்கணும். இங்கே வந்து ஈக்குவலாக வருது, ஈக்குவலாக வந்தாலும் வராது. அதே போல் தான் இங்கே இங்கே ஆப்ஷன் பி பாருங்கள், இங்கே ரெண்டையும் கூட விட்டால் நாலு, அஞ்சை விட கம்மியாக வருது, அப்போ இதுவும் வராது. இங்கே ஆறாறா பன்னெண்டு, இது ஏழு, இது பாசிபிள் இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக இன்னொன்னையும் செக் பண்ணிங்க அப்படின்னா நாலு நாளையும் கூட்டினா எட்டு, இது ஈக்குவலாக வருதுல, ஈக்குவலாக வந்தாலும் இதுக்கு ஆன்சர் வராது. அப்போ ஆப்ஷன் இந்த சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அண்டு நான் சொன்ன மாதிரி இந்த நினைவிற் கொள்கையை நம்ம இது வரைக்கும் பார்த்ததோட கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நான் அந்த மூளை மட்டத்தை பற்றி சொல்லணும்னு சொன்னேன்ல, மூளை மட்டங்களை பயன்படுத்தி இணை மற்றும் செந்து செங்குத்து கோடுகளை எளிதாக வரையலாம். ஸோ மூளை மட்டங்களை யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, இணை மற்றும் செங்குத்து கோட்டை எளிய எளிய எளியதாக வரையலாம். இதுவே எப்படி யோசித்து பாருங்கள், இணை மற்றும் செங்குத்து கோட்டுகளை எளிதாக வரைய பயன்படுவது எது அப்படின்னு கேட்டால் மூளை மட்டம். இந்த மாதிரி நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ நம்ம யூனிட் ஃபோரில் இதான் நம்ம தெரிஞ்சுக்கிறது. முக்கியமாக முக்கோணத்தோட வகைகள், அந்த கோணத்தோட வகைகள், அதில் ஒரு பக்கங்கள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எப்படி அது முக்கோணத்தை அமைக்குமா அமைக்காதா, இந்த மாதிரி கண்டிஷன்லாம் கண்டிப்பாக நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமில் நிறையா நம்ம பார்க்குறோம். ஸோ TET எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.